அனைவருக்கும் வணக்கம். புதுடெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் சிறப்பு நிலை தமிழ்துறை தமிழியலுக்கு பங்களித்த ஆய்வறிஞர்களின் ஆய்வுகள் குறித்த உரைத்தொடரினை தொடர்ச்சியாக ஒருங்கிணைத்து வருகிறது. அவ்வகையில் அமைப்பியல் உள்ளிட்ட கோட்பாடுகளை தமிழ் ஆய்வுலகிற்கு அறிமுகப்படுத்தியதில் முதன்மையானவரும் தமிழ் ஆய்வு மரபினை புதிய கோட்பாடுகளின் வழி புதுமை செய்து வருபவருமாகிய பேராசிரியர் தமிழவனின் தமிழியல் பங்களிப்பு குறித்த உரைத்தொடரினை இன்றிலிருந்து 3 நாட்கள் JNU சிறப்பு நிலை தமிழ்துறை நிகழ்த்த உள்ளது. இம்மூன்று நாளும் முறையே பேராசிரியர் தமிழவனின் இலக்கியவியல் ஆய்வுகள், கோட்பாட்டு ஆய்வுகள், படைப்பும் மொழியாக்கமும் குறித்து அறிஞர்கள் பேச உள்ளனர். இந்நிகழ்விற்கு வாழ்த்துரை வழங்க உள்ள JNU இந்திய மொழிகள் மையத்தின் மேனாள் தலைவரும் தமிழ் பேராசிரியருமான கி. நாச்சிமுத்து அவர்களையும் மற்றும் உரையாற்ற உள்ள ஆய்வாளர்களையும் தமிழ் பேராசிரியர்களையும் நிகழ்வில் பங்கேற்றுள்ள பல்வேறு பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரி பேராசிரியர்களையும் ஆய்வாளர்களையும் தமிழ் ஆர்வலர்களையும் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் சிறப்பு நிலை தமிழ்துறை சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நிகழ்வின் தொடக்கமாக வரவேற்புரை வழங்க எம் துறை தலைவர் பேராசிரியர் ரா. தாமோதரன் அறவேந்தன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சில நாள் நான் சொல்லுவேன், இன்று நாள் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய நாள் என்று சொல்லுவேன். அதே போல் வாழ்க்கையில் இன்றைய நாளும் எனக்கு மிகுந்த தனித்த மதிப்புக்குரிய நாள். அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. மிக முக்கியமாக நான் மனதால் நேசிக்கின்ற பேராசிரியர்கள் இருவரும் இங்கு இணைந்திருக்கின்றார்கள். அதே போன்று இலங்கை முதலான பல்வேறு நாடுகளில் இருந்தும் இந்தியா முழுக்க இருந்தும் இங்கு இணைந்திருக்கின்றார்கள். மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதிலும் பேராசிரியர் தமிழவன் ஐயா அவர்களுக்கு என்று நினைக்கும் போது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அது காரணங்கள் பல உண்டு. அதுல மிக முக்கியமான காரணம், புலமை இதழில் அவர் எழுதிய தொடக்க கால கட்டுரையை நான் அந்த காலத்தில் வாசித்தேன். அதிலிருந்துதான் அவர் ஐயாவுடைய நூல்களை தொடர்ந்து வாசிக்கின்ற ஒரு, எப்படி ஒரு நாவலாசிரியரை தொடர்ந்து வாசிப்பது, சிறுகதை ஆசிரியரை தொடர்ந்து வாசிக்கிறார்களோ அதே போன்று தமிழவன் ஐயாவுடைய அத்தனை எழுத்துக்களையும் தேடி பிடித்து வாசிக்கின்ற ஒரு இயல்புடையவனாக நான் இருந்தேன். தமிழியலுக்கு சங்க இலக்கியமாக இருந்தாலும் சரி, நவீன இலக்கிய ஆய்வுகளாக இருந்தாலும் சரி, இடைப்பட்ட கால ஆய்வுகளாக இருந்தாலும் சரி, இலக்கணம் சார்ந்த சில மாற்று புதிய பார்வைகளை வைப்பதாக இருந்தாலும் சரி, தமிழவன் ஐயா அவர்களுக்கு என்று ஒரு தனித்த இடம் உண்டு. அமைப்பியல் என்றாலும் சரி, குறியியல் என்றாலும் சரி, அவருடைய உருவம், அவருடைய பெயர் நம் கண்ணில் சட்டென வந்து நிற்கும். அதுதான் ஐயாவுடைய மிகச்சிறந்த பங்களிப்பு. ஒரு சராசரி படைப்பாளராக அவர் இல்லை. தன்னுடைய படைப்புகள் வழியாகவே ஒரு முக்கியமான ஒரு பாதையை அமைக்கின்றார். ஒரு திறனாய்வாளர் தான் புதிய கருத்துக்களை சொல்லுகின்றோம் என்பதற்கு அப்பாற்பட்டு தனக்கு பின் வருகின்ற இளைய தலைமுறை அதில் பயணிப்பதற்கும் வழிவகை செய்ய வேண்டும். அந்த வகையில் மிகச்சிறந்த ஒரு பங்களிப்பு செய்தவர் பேராசிரியர் தமிழவன் ஐயா அவர்கள்.
மேலும் எல்லாவற்றுக்கும் மேலாக நான் இங்கு குறிப்பிட்டு சொல்ல விரும்புவது, JNUவில் தமிழ்துறை தொடங்குகின்ற காலத்தில் மிக கருதப்பட்ட பல்கலைக்கழகமே விரும்பி வரவேற்ற பேராசிரியர் தமிழவன் ஐயா அவர்கள். ஒருவேளை அவர் என்ன செய்திருக்கலாம் என்றால், நான் வரல, நான் வேற இடத்துக்கு போறேன்னு மட்டும் சொல்லி முடித்திருக்கலாம். அதற்கு அடுத்தது ஒரு நிறுவனம் சிறப்பாக வர வேண்டும் என்பதற்காக அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு கருத்தை எங்க முன்வைத்தார். அந்த கருத்து முன்வைப்பு தான் பேராசிரியர் நாச்சிமுத்து ஐயா அவர்கள் இங்கு JNUவில் பணியாற்றி ஒப்பிலக்கிய ஆய்விற்கு தமிழ் ஆய்வுச் சூழலில் மீண்டும் ஒரு மறுமலர்ச்சியை உருவாக்கி கொடுத்தார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைய ஆய்வாளர்கள் எல்லாம் வெவ்வேறு மொழிகளை கற்று அதில் ஆய்வு செய்து வருகின்றார்கள். பல்வேறு பிறமொழி இலக்கியங்களை எல்லாம் தமிழ்ச்சூழலுக்கு அறிமுகம் செய்வதற்கு பேராசிரியர் நாச்சிமுத்தையா அவர்கள் தான் அடிப்படை. அதற்கு அடிப்படை பேராசிரியர் தமிழவன் அவர்கள். அந்த வகையிலும் நாங்கள் அவருக்கு உண்மையிலே நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். ஒரு நிறுவனம் நன்கு வர வேண்டும் என்று அவர் விரும்பியதே மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. பல்வேறு நிலைகளில் ஐயா அவர்கள் சிறப்பாக பணியாற்றியிருந்தாலும் பல்கலைக்கழகத்தின் பல்வேறு சூழல்களுக்கு ஏற்ப நாள் ஒன்றுக்கு மூவர் அல்லது நால்வர் என்ற நிலையில்தான் கட்டுரை வழங்குகிறார்கள். இதனுடைய தொடர்ச்சியாக மீண்டும் ஆய்வு அமர்வுகளை நிகழ்த்துவதற்கு ஏற்ற பங்களிப்புகளை ஐயா அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மேலும் எங்களுடைய துணைவேந்தர் அவர்கள் பேராசிரியர் சாந்திஸ்ரீ பண்டிட் அவர்களிடம் இதை பூரா முழுமையாக எடுத்து உரைத்தேன். பேராசிரியர் நாச்சிமுத்து ஐயா, பேராசிரியர் தமிழவன் ஐயா சார்ந்த அத்தனையும் எடுத்து சொல்லியிருந்தேன். அதனால் அவர்கள் கட்டாயம் நான் பங்கேற்கிறேன், எனக்காக 16ஆம் தேதிக்கு மாற்றுங்கள் என்றுதான் தெரிவித்தார்கள். ஆனாலும் இன்று அவர்கள் தவிர்க்க முடியாத காரணத்தால் சாஸ்திரி பவனில் இருக்கிறேன், என்னால் இன்னும் வர முடியாது என்று சொல்லிவிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கின்றார்கள். என்னை மன்னித்துக் கொள்ளுமாறு அனைவரிடம் சொல்லிவிடுங்கள், பொறுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு பேராசிரியர் தமிழவன் ஐயா மீது எங்களுடைய துணைவேந்தர் அவர்கள் மிகுந்த மதிப்புடையவர்களாக இருக்கின்றார்கள். தமிழ்ச் சமூகம் பேராசிரியர் தமிழவன் அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கின்றது என்பது புகழ் சொல்லல்ல, உண்மையான என்னுடைய இதயத்திலிருந்து வருகின்றது. பலர் சொல்ல கேட்டிருக்கின்றேன். அத்தகு சிறப்பு வாய்ந்த ஐயா அவர்களுடைய உரை அமர்வில் பங்கேற்பதற்கு மூத்த பேராசிரியர்கள் உள்ளிட்ட அனைவரும் இணைந்திருப்பது பெருத்த மகிழ்ச்சிக்குரியது. அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். மிக்க நன்றி.
நன்றி ஐயா. அடுத்ததாக நிகழ்வு இனிதே நடைபெற வாழ்த்துரை வழங்க JNU இந்திய மொழிகள் மையத்தின் மேனாள் தலைவரும் தமிழ் பேராசிரியருமான கி. நாச்சிமுத்து அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம்.
நான் என்னுடைய உரை நேரம் கொடுத்திருக்கிறார். அது இந்த நேரத்திற்குள்ளே நான் முடித்துவிட பார்க்கிறேன். ஏனென்றால் இப்பொழுது நிகழ்ச்சியில் சில மாற்றங்கள் செய்திருக்கிறார்கள். சரி, எப்படியும் எல்லோருக்கும் வணக்கத்தை தெரிவித்ததோடு இந்த ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் சிறப்பு நிலை தமிழ்துறை பேராசிரியர் தமிழவனுடைய தமிழ் ஆராய்ச்சிக்குரிய பங்களிப்பை பற்றிய ஒரு உரையரங்கை ஏற்பாடு செய்திருப்பது ரொம்ப மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த தொடரை அவர்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த வழியாக சில நூல்களையும் அவர்கள் வெளியிட்டு வருகிறார்கள். தொடர்ந்து இந்த பணியிலே அவர்கள் தொடர்ந்து ஈடுபடுவதற்கு உண்மையிலேயே நாம் எல்லோரும் அவருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். எனவே இந்த நிகழ்ச்சிக்கு துணைவேந்தர் அவர்கள் வரவில்லை. எனவே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற பேராசிரியர் தமிழவன் அவர்களே, தமிழ்துறையின் தலைவர் அறவேந்தன் அவர்களே, பேராசிரியர் சந்திரசேகரன் அவர்களே, இன்னும் இங்கு குழுமி இருக்கிற பிற பேராசிரியர்களே, ஆய்வுமானவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே உலகெங்கும் இருந்து பங்கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய பிற நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் முதல்ல முறையான ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்வதிலே எனக்கு இரண்டு விதமான மகிழ்ச்சி உண்டு. ஒன்று, என்னுடைய தலைமையில உருவான இந்த தமிழ் இருக்கை வளர்த்திருக்கிறார்கள். வளர்த்து ஒரு சிறப்பு நிலை தமிழ்துறையாக ஆக்கியிருக்கிற பணி மிகப்பெரிய பணி. அது எளிதான பணி அல்ல. அதை சாதித்திருக்கக்கூடிய நண்பர் அறவேந்தன் உள்ளிட்ட எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் தெரிவிக்க வேண்டும். அந்த துறையில இன்று ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விதத்திலே பல பணிகளை அவர்கள் எடுத்து செய்து வருகிறார்கள். அது அடுத்ததாக அவர்களை நாம் பாராட்டுவதற்குரிய ஒரு காரணம். அதை ஒரு வாய்ப்பாக நான் இந்த நேரத்தில் பயன்படுத்திக் கொள்கிறேன். நிச்சயமாக ஒரு தமிழகத்திற்கு வெளியே இருந்து இயங்க வேண்டிய ஒரு தமிழ்துறை எப்படி இயங்க வேண்டும் என்பதற்கு முன்மாதிரியாக, அதாவது ஒப்பிலக்கிய ஆய்வுகள், உலக மொழிகளோடு தொடர்பு, பிற மொழிகளோடு தொடர்பு, மொழிபெயர்ப்புகள் போன்றவற்றிலே முனைந்து நிற்கக்கூடிய ஒரு பணி தமிழகத்திலே செய்வதை காட்டிலும் தமிழகத்திற்கு வெளியே இருந்து செய்வது எளிது. அந்த முறையிலே தமிழ் ஆராய்ச்சியாளர்களையும் தமிழ் மாணவர்களையும் கொண்டு வந்து ஜன்னல்களை திறந்துவிட்டு வெளி உலகத்தை காட்டுகிற ஒரு பெரிய ஒரு முயற்சியாகவே அறவேந்தன் அவர்கள் தலைமையிலே நடந்து வருகிற பணிகளை நான் பார்க்கிறேன். அந்த பணி தொடர வேண்டும். அது இன்னும் மேலும் வளரும் என்பதில் எனக்கு எந்த விதமான ஐயமும் இல்லை. நிச்சயமாக அவர் உருவாக்கியிருக்கிற ஆய்வு மாணவர்கள், நூல்கள் இதெல்லாம் பிறகு மிகவும் நம்பிக்கை ஊட்டுகிற விதத்தில் இருக்கின்றன. அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை முக்கியமாக நண்பர் தோழர் கார்லோஸ் அவர்களுடைய தமிழ் ஆய்வு பணிகள், தமிழ் ஆய்வு பணிகள்னு சொல்றதை விட தமிழ் பணிகள்னு அவருக்கு கொடுத்திருக்கிறார்கள். தமிழுக்கு பங்களிப்பு, தமிழுக்கு பங்களிப்பு என்பது ஆராய்ச்சி மட்டுமில்லை, படைப்பிலக்கியம், சிந்தனை மரபுகள் என்று பல துறைகளிலே அவர்கள் பல பணிகளை ஆற்றி தமிழுக்கு மிக வளம் சேர்த்திருக்கிறார்கள். அந்த பணிகளை அவர் ஆற்றியிருக்கிற அந்த ஒரு மதிப்பீடு நாம் செய்ய இப்போ முனைந்திருக்கிறோம். அது அவருக்கு நிச்சயமாக ஒரு மேலும் அவருடைய திரு தமிழவன் அவர்கள் தன்னுடைய துணைவியாரை இழந்து வாடுகிற அந்த நிலையில மீண்டும் மீண்டும் அவர் இந்த பணிகளில் ஈடுபடுவது அவருக்கு மிகுந்த ஆறுதலையும் அமைதியையும் கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். எனவே அவருக்கு ஒரு உந்து சக்தியாக, ஊக்கு சக்தியாக இந்த உரையரங்கு அமையும் என்பதில் ஐயமில்லை. ஏனென்றால் அவரை பற்றி பல உரையரங்குகளை நண்பர் சிவசு அவர்களும் ஜமாலன் போன்றவர்கள் எல்லாம் ஆங்காங்கே நடத்தி நிச்சயமாக அவருடைய பணிகளை தமிழ் இளம் தலைமுறையினரிடம் கொண்டு சென்றிருக்கிறார்கள். எனவே அந்த முறையிலே அறவேந்தனுடைய பணியும் அந்த வகையிலே அமைகிறது. இந்த நேரத்திலே தமிழவனோடு என்றால் தமிழவன் என்னுடைய ஒரு மூத்த சகோதரரை போல, அவர் என்னுடன் கேரள பல்கலைக்கழகத்திலே பயின்றவர். எனவே என்னுடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வது, அவரை சந்தித்து வாழ்த்துவது, உங்களை வாழ்த்துவது தான் இந்த நோக்கம். இங்கே நான் பெரிய விரிவுரை ஆற்ற நான் இங்கே வரவில்லை. இருந்தாலும் சில செய்திகளை சொல்லலாம். இன்றைய தமிழ் மொழியினுடைய நிலை, தமிழிலே நாம் செய்ய வேண்டிய ஆராய்ச்சிகள், அது பல இந்திய மொழிகளுக்கும் பொருந்தும் என்று நினைக்கிறேன். குறிப்பாக தமிழ் போன்ற செம்மொழியாகவும் வாழ்மொழியாகவும் விளங்குகிற மொழிகளுக்கு இந்த துறைகள் எல்லாம் தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. ஒன்று, அதனுடைய செம்மொழி கால ஆய்வுகள், அதனுடைய பழைய பாரம்பரிய பற்றிய, அதனுடைய மரபுகள் பற்றிய இலக்கணம், இலக்கியம், கலை, இலக்கியம், பண்பாடு என்று இருக்கக்கூடிய அதனுடைய செம்மொழி கால, அதாவது கிளாசிக்கல் பேஸ் என்று சொல்லக்கூடிய அந்த காலத்து ஆய்வுகள், அதை நாம் புரிந்து கொண்டு அதை விளங்கி கொண்டு புதிய தலைமுறைக்கு விளக்க வேண்டும். ஏனென்றால் இது ஒரு தொடர் பணி. இந்த பணிகளெல்லாம் தொடர் பணி. எந்த பணியும் முற்று பெறவில்லை, தொடங்கி வைத்திருக்கிறார்கள். நாம் நிச்சயமாக அவ்வளவு காலங்களிலே செய்யாமல் விட்ட பணிகளாலே பலவற்றை இழந்திருக்கிறோம். தமிழில் உள்ள பல சுவடிகள், அரிய சுவடிகள், நூல்கள் இவற்றையெல்லாம் கல்லாமலும் அதை கற்பவரை போற்றாமலும் அதை அழித்தும் அதை தவறாக வெளியிட்டும் எல்லாம் நாம் நாசம் செய்திருக்கிறோம். எனவே இந்த பணி தொடர்ந்து செம்மொழி ஆய்வு என்பது தொடர்ந்து செய்ய வேண்டியது. அதுக்கு தான் செம்மொழி நிறுவனம், செம்மொழி அங்கீகாரமெல்லாம் பெற்று நாம் அதை முன்னெடுத்து வருகிறோம். இது ஒன்று நிலை. ரெண்டாவது, தமிழ் வந்து வெறும் செம்மொழி என்று சமஸ்கிருதம் போல உள்ள ஆய்வுகள் மட்டும் இல்லை, அது வாழ்மொழி, அதை வளர்த்து உயிர் துடிப்போடு இருக்கக்கூடிய மொழி. அதை நாம் அதனுடைய மொழியை வாழ வைக்க வேண்டும், இலக்கியங்களை வளர்த்தெடுக்க வேண்டும். நம்முடைய தமிழிலே 2000 ஆண்டுகளாக தமிழர்களும் நலிந்த ஒரு பிரிவை சேர்ந்தவர்கள் தான். நம்ம எல்லாமே நலிந்த பிரிவு தான், எல்லாமே தலித்துகள் தான். நம்ம தமிழே தலித்த மொழி தான், அதாவது நலிந்த பிரிவினர், அழுத்தப்பட்ட மொழி தான். அதனுடைய இலக்கியங்கள் மேட்டுக்குடி இலக்கியமாக இருக்கிறது. சாதாரண குடிமக்களுடைய இலக்கியங்கள் அங்கே இருக்கிறதா என்று நமக்கு தெரியவில்லை. எப்படியோ இலக்கியங்கள் இருக்கின்றன. அதை இன்றைக்கு புதிய தலைமுறை, இன்றைக்கு தான் நாம் 2000 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுதுதான் 3 நேரம் சாப்பிடுகிறோம், இப்பொழுதுதான் தமிழில் படிக்கிறோம். ஆனால் அந்த தமிழில் படிப்பதற்கு இன்றைக்கு பெரிய குந்தகம் ஏற்பட்டு தமிழையே அழித்து விட்டார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் தமிழை படிப்பது என்பது அது ஒரு என்ன சொல்றது, தாழ்த்தப்பட்ட மொழி, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கானது. தமிழர்களே தாழ்த்தப்பட்டவர்கள் மொத்தத்தில் இப்படிப்பட்டு போய்கொண்டிருக்கிற ஒரு சூழலில, ஏன்னா தமிழுக்கு அரசு அதிகாரம் கிடையாது, தனியாண்மை கிடையாது. இந்த சூழலில இன்றைக்கு நாம் 3 நேரம் சாப்பிடுகிறோம், தமிழில் படிக்கிறோம். தமிழில் முதல் முறையாக நான் என்னுடைய அவர் பாரதிதாசன் பாடியது போல தமிழ் பேர் தமிழர்கள் இப்பொழுதுதான் படிக்கிறாங்க. தமிழ் மூலமாக அதனால் படிக்கிற போது நிறைய புதிய இலக்கியங்களை, புதிய இலக்கியங்களை நாம் பார்க்கிறோம். பல சமூகங்களுடைய இலக்கியங்களை பார்க்கிறோம், கலைகளை பார்க்கிறோம். நம்முடைய கலைகளுக்கும் இலக்கியங்களுக்கும் மேட்டுக்குடி ஒரு இலக்கிய சுவையும் இலக்கிய கட்டமைப்பையும் தான் நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். நம்முடைய இயல்பான மக்களுடைய இலக்கியம், கலைகளை எல்லாம் இப்பொழுதுதான் நாம் 20ஆம் நூற்றாண்டு தான் பார்க்கிறோம். பல்வேறு விதமான சிறுபான்மை பிரிவினர்கள்லாம் எழுத தொடங்கியிருக்கிறார்கள், வாழ்க்கையை பார்க்கிறோம். ஒரு காலத்தில் நாம் மேட்டுக்குடி, குறிப்பாக தற்கால இலக்கியம் தொடங்கிய காலத்தில் பெரும்பாலான இலக்கியங்கள் கல்வி கற்றிருந்த, அந்த காலத்து கல்வி கற்றிருந்த பிராமணர்கள் அல்லது வேளாளர்களுடைய இலக்கியமாக இருந்தது. இன்றைக்கு அது கிளை மொழி இலக்கியம் என்று சொல்லக்கூடிய வட்டார இலக்கியங்கள், வட்டார வழக்கங்கள் இருக்கக்கூடிய பல பிரிவினருடைய இலக்கியங்கள், பழங்குடி மக்களுடைய இலக்கியங்கள், பெண்களை பற்றியுள்ள பெண்ணியங்கள், பெண்ணிய இலக்கியங்கள், இன்னும் மாற்றுத்திறனாளிகள் போன்றவருடைய இதுவெல்லாம் வந்து வந்து கொண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு தமிழுடைய பொற்காலம் என்று பழைய காலத்தெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது எந்த காலத்தில். அப்படி ஏதாவது பொற்காலம் என்று ஒரு சொல்வதாக இருந்தால் இன்றைய காலம்தான் தமிழுடைய பொற்காலமாக உருவாகி கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். எனவே அந்த ஒரு அதை வளப்படுத்துகிற ஒரு பணி, அதை திறனாய்வு செய்ய வேண்டிய பணி, புதிய இலக்கிய கோட்பாடுகளை செய்ய வேண்டிய பணி, இதெல்லாம் இருக்கு. மரபு இலக்கியங்களோடு நம்முடைய வாய்மொழி இலக்கியம், இவற்றையெல்லாம் நாம் ஆராய வேண்டியிருக்கு. எனவே இரண்டாவது நமக்கு இந்த வாழும் கலை இலக்கிய மொழி மரபை நாம் போற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை. மூன்றாவதாக மொழிபெயர்ப்புகள், ஒப்பிலக்கிய ஆய்வுகள், இவற்றையெல்லாம் நாம் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. நான் அதுக்கெல்லாம் போகலை. அந்த பணியைத்தான் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் சிறப்பாக மேற்கொண்டு வருகிறது. நான்காவது மொழி வளர்ச்சி பணிகள், லாங்குவேஜ் பிளானிங்னு சொல்லுவாங்க. மொழியை வளர்த்தாக வேண்டும், மொழி எல்லா துறைகளுக்கும் உரியதாக கருவியாக மாற்ற வேண்டும். ஐந்தாவதாக மொழி பாதுகாப்பு. மொழி அழிந்து கொண்டிருக்கிறது, அதாவது என்டேஞ்சர்ட் லாங்குவேஜ்னு நம்ம பேசுகிறோம். நாம் பல மொழிகள் அழிந்து கொண்டிருக்கிறோம் நம் கண்முன்னே. தமிழும் அழிகின்ற மொழிதான், மெல்ல தமிழை நிச்சயாகும். அந்த அழிவிலிருந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு. இத்தனை பணிகளுக்கு இடையில இந்த துறைகளிலெல்லாம் தமிழவன் இந்த 5 நிலைகளிலுமே பணியாற்றியிருக்கிறார். அவருடைய செவ்விலக்கிய ஆய்வுகளாகட்டும், அவருடைய படைப்பிலக்கியத்தை செய்திருக்கிறார், திறனாய்வு செய்திருக்கிறார், ஒப்பிலக்கியங்கள் கன்னடம், மலையாளம், தமிழ் என்ற ஒப்பிலக்கிய ஆய்வுகள், ஆங்கிலத்திலிருந்து அவர் அறிமுகப்படுத்தியிருக்கிற இலக்கிய கோட்பாடுகள், ஆங்கிலம் அல்ல மேற்கத்திய இலக்கிய கோட்பாடுகள், நாட்டுப்புற இலக்கியம் பற்றி இவருடைய அக்கறை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் எல்லா துறைகளிலும் அதே மாதிரி ஒரு சிறந்த சமூக சிந்தனையாளராக, சோசியல் இடதுசாரி சமூக சிந்தனையாளராக அவர் பணிகளை, எனவே நாம் இன்று எதிர்பார்க்கக்கூடிய களங்களிலெல்லாம் மிக சிறப்பாக பணியாற்றி இருக்கிற ஒரு தமிழவன் அவர்கள் தமிழ்துறையிலே என்னுடன் பயின்றவர், சிறந்த மாணவர், சிறந்த ஆசிரியர், சிறந்த திறனாய்வாளர், சிறந்த சமூக செயல்பாட்டாளர், இப்படியெல்லாம் வளர்ந்திருக்கிற அவர் வளர்ச்சியை பார்த்து எங்களுக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி. அவரை நாங்கள் எப்பொழுதுமே போற்றிக் கொண்டுதான் இருப்போம். அந்த போற்றுதலுக்கு நீங்களும் இணைந்திருக்க போது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர் பெங்களூரில் பல்கலைக்கழகம் வரைக்கும் இருந்து உயர்ந்த நிலையிலே பேராசிரியராக விளங்கி போலந்திலே உள்ள வார்சா பல்கலைக்கழகத்திலும் திராவிட பல்கலைக்கழகத்திலும் அவர்கள் இருந்து மாணவர்களை எல்லாம் வழி நடத்தி சிறந்த ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள துணை என்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும்.
அவர் ஒரு சிறந்த திறனாய்வாளர். சிறந்த திறனாய்வாளராகத்தான் நான் முதல்ல அவரை அறிமுகப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அவருடைய ஸ்ட்ரக்சரலிசம் போன்ற நூல்கள் மூலமாக, அவருடைய குறியியல் போன்ற நூல்கள் மூலமாக, மொழிதல் கோட்பாடு என்றெல்லாம் அவர் பல மேற்கத்திய கோட்பாடுகளை தமிழுக்கு கொண்டு வந்தார். ஒரு மரபுவழியான இலக்கிய புலமையோடு மட்டும் இல்லாமல் மரபுவழி இலக்கிய புலமையும் உண்டு அவருக்கு. இவற்றை தமிழுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஆர்வம். பிறகு பழைய இலக்கிய கோட்பாடுகளையும் நுண்ணிதாக, தொல்காப்பியம் முதலியவற்றை நுண்ணிதாக ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சிகளை அவர் மேற்கொண்டிருக்கிறார். பிறகு அடுத்ததாக ஒரு சிறந்த ஒரு படைப்பிலக்கிய ஆசிரியர். அவர் எழுதியிருக்கக்கூடிய 6-7 நாவல்களில் முதல் 3 நாவல்களுமே அவருடைய மாய யதார்த்தவாதம், அதற்கு பிறகு உள்ள அந்த உடைத்து போடுகிற முறைகள், அண்மையில் வந்திருக்கிற அரசியல் நாவல் சம்பாலா என்று அவருடைய சிறுகதைகளை எல்லாம் நான் வந்து தமிழ் சிறுகதையின் இரண்டாவது திருமூலர் என்று நான் சொல்வேன். எனவே அப்படிப்பட்ட ஒரு சிறந்த படைப்பாளராகவும் ஆராய்ச்சியாளராகவும் தமிழ் கன்னடம் ஆராய்ச்சி எல்லாம் மேற்கொண்டிருக்கிறார். தமிழிலே சிறந்த இலக்கிய கோட்பாடுகள்லாம் எடுத்து ஆங்கிலத்திலும், அதாவது அவர் தமிழில் மட்டுமல்ல ஆங்கிலத்திலும் கன்னட மொழியிலும் உரையாற்றி எழுதக்கூடிய திறன் வாய்ந்தவர். பல கட்டுரைகளையும் நூல்களையும் வெளியிட்டிருக்கிறார். மொழிபெயர்ப்பாளர், ஒப்பிலக்கிய ஆய்வாளர், நாட்டார் வழக்காற்றிலிருந்து தொகுத்திருக்கிறார். பெரிய இதழாளராகவும் ஒரு ஜேர்னலிஸ்டாகவும் இலக்கிய இதழாளராகவும் அவர் விளங்கியிருக்கிறார். சமூக சிந்தனையாளராகவும் விளங்கியிருக்கிறார். அப்படிப்பட்ட அவருடைய அந்த ஆய்வுகள் தமிழ், கன்னடம், ஆங்கிலம், மலையாளத்திலும் கூட வந்திருக்கின்ற நினைக்கிறேன். எனவே அவர் 35க்கு மேற்பட்ட நூல்களை எல்லாம் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் நான் விரிவாக இங்கே பேசுவதற்கு நேரம் இல்லை. அவருடைய திறனாய்வு நூல்கள் 15க்கு மேலே இருக்கிறது. அவருடைய படைப்புகளும் ஒரு 7 புதினங்கள், சிறுகதை தொகுப்புகள் எல்லாம் பார்க்கும்போது அதுவும் 10க்கு மேலே வரும். மொழிபெயர்ப்புகள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் பற்றி இன்றைக்கு பல தலைப்பிலே ஆசிரியர்கள் பேசியிருக்கிறார். அதில் அவருடைய இலக்கிய படைப்புகளிலே முதல் 3 நாவல்களுமே பரிசோதனை அடிப்படையில் வந்தவை. மேஜிக் ரியலிசம் என்ற வகையில லத்தீன் அமெரிக்க எழுத்தாளரான கப்ரியல் கார்சியா மார்க்கேஸ் பின்பற்றி அவர் எழுதியதெல்லாம் நமக்கு தெரியும். அவருடைய ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்கள் அந்த நாவல் தமிழிலே வந்து மிக ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதில் இருக்கிற முதல் வரியை நான் படிக்கிறேன். அவர் தமிழவனை பற்றி பேசுகிற போது சிலவற்றை எனக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 8 நிமிஷம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதற்கிடையிலே சிலவற்றை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்களில் ஒரு பகுதி. வம்ச சரித்திரம் தன் மனதின் தோலை கிழித்து உட்புகுந்த அத்தகைய காட்சிகளில் நாட்களில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை சுவடிகளை படித்துக் கொண்டிருந்த தாத்தாவின் கண் முன்பு ஒரு வார்த்தை ஊஞ்சல் போட ஆரம்பித்தது. அந்த வார்த்தைக்கு விரைவில் ஒரு தலையும் வாலும் முளைத்தன. தலை ஒரு பக்கமாகவும் வால் அதற்கு எதிரான பக்கமாகவும் வளர்ந்தன. தன்னை வார்த்தை மிரட்டத் தொடங்கும் என்று கருதிய தாத்தா அதனை பிடித்து கொல்ல நினைத்து கையை நீட்டும் போது அங்கு ஜான் நின்று கொண்டிருந்தான் என்று வர்ணனை வரும். இது வந்து ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர். ஜிகே எழுதிய மர்ம நாவல்ல, இது ஜிகே எழுதிய மர்ம நாவல் இன்னொரு வேற முறையில அது அமையும். அதுல ஒரு பகுதி சிங் சோது பற்றிய வர்ணனையில் கூட அது மாயாஜாலம் என்றே சொல்லப்படுகிறது. உடனே அந்த மங்கோலிய முகம் கொண்டவன் எழுந்தான். தன் பெயர் சிங் சோது என்றான். அவனது தாய் மங்கோலிய பெண். அவள் மூலம் ஜாலவித்தை கற்றதாய் கூறி திடீரென அவனது விரல் ஒரு செடியை பிடுங்குவது போல் பிடுங்கி தேவமித்திரருக்கு ஒரு துணியில் வைத்து கொடுத்தான். எல்லோரும் ஆச்சரியப்பட்டு சிரித்தபோது வாய்க்குள் இடது கையை மெதுமெதுவாக கஷ்டப்பட்டு செலுத்தி திடீரென தனது குதம் வழி விரல்களை ஆட்டி காட்டினான் என்று ஒரு வர்ணனை வருகிறது. இப்படி இது வந்து அவருடைய ஆரம்பகால நாவல்கள். ஆடிப்பாவை வந்து ஒரு ஒரு வேற விதத்தில் அவர் எழுதியிருக்கார். நான் லீனியர் என்றெல்லாம் சொல்கிறார். அதை எப்படி படிக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு ஒரு திட்டம் அவர் சொல்லியிருப்பார். நான் அந்த திட்டத்தை மீறி நான் வரிசையாகவே படித்து பார்த்தேன். அது அது ஒரு ஒரு அனுபவம். இதையெல்லாம் பற்றி இங்கே விரிவாக நாம் நண்பர்கள் பேசுவார்னு நினைக்கிறேன். அவருடைய சம்பாலா வந்து மிக முக்கியமான கடைசியாக வந்த அரசியல் நாவல். அந்த நாவல் எப்படி தமிழ் இலக்கியம் வந்து எப்படி நாம் வந்து சமயங்களிலிருந்து விடுபட நினைக்கிறோமோ தமிழ் இலக்கியம் விடுபட்டு விட்டது. பாரதி தான் கடைசி. தமிழ்லையும் தமிழ் சமயத்தின் பிடியிலிருந்து விலகி கொண்டிருக்கிற காலத்துல சமயத்தையும் பேணி நவீனத்தையும் பேணியவன். பாரதிதாசனிலிருந்து விடுபட்டு விட்டார். தமிழ் இலக்கியம் இன்று முற்றிலும் சமயத்திலிருந்து விடுபட்டு விட்டது என்று நினைக்கிறேன். ஆனால் நான் அண்மையில் பார்க்கிற ஒரு போக்கு, தமிழ் இலக்கியம் மறுபடியும் சமய சாக்கடைக்குள்ளே விழுந்து விடுமோ என்று எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. நிறைய இளைஞர்கள்லாம் இப்போ நிறைய பக்தி பாடல்கள்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. பணம் கொடுக்குதா என்னன்னு தெரியல, அது தெரியல. தமிழ் முற்றிலும் சமயத்திலிருந்து விடுபட்டால் தான் அது எப்படி அரசியல் சமூகத்தை வந்து மேல்நாடுகள் சமயங்களிலிருந்து விடுபட்டு இருக்கிறதோ அதுபோல நம்ம தமிழ் சமூகம் விடுபடுமா என்று எனக்கு சந்தேகமா இருக்கு. விடுபடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்றால் நாளுக்கு நாள் ஐயப்பனுடைய கோயிலுக்கு போகிறவர்களுடைய தொகை பெருகி கொண்டு வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் சமயத்தை எப்படி நம்முடைய களங்களிலிருந்து ஒதுக்க முடியும் என்று தெரியவில்லை. தமிழ் இலக்கியம் அந்த படுகொலிகளை விடாமல் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த நிலையில அவருடைய சம்பாலா வந்து ஒரு புதிய இலக்கிய தடத்தை, ஒரு அரசியல் நாவலை ஆக அது உருவாகி இருக்கிறது. எனவே அதை நான் இங்கே நினைவு கூறுகிறேன். அவருடைய சிறுகதைகளை பற்றி சொல்கிற போது சிறுகதை தொகுப்புகளை பற்றியெல்லாம் நம்ம நிறைய பேசலாம். அதை பற்றி நான் தனியாக ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறேன். தமிழனுடைய கதைகள்லாம் அவரை இரண்டாவது திருமூலர் என்று நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா முதல் திருமூலர்னு மௌனி சொல்லிட்டாரு நம்முடைய புதுமைப்பித்தன். எனவே தமிழவன் வந்து திருமூலரை போல சூனிய சம்பாசனை முறையிலே தன்னுடைய கதைகளை அமைக்கிறார் என்று நாம் சொல்லலாம். இவ்வாறு தமிழவனுடைய பணிகளை நான் விரிவாக பேசுவதற்குரிய நேரம் இல்லை, நண்பர்கள் பேச இருக்கிறார்கள். இந்த இடத்துல தமிழவனை பற்றியுள்ள ஆராய்ச்சிகள் ஆ. சிவசுப்பிரமணியன், ப. கிருஷ்ணசாமி போன்றவர்களாம் அவருடைய இலக்கிய தடம் என்ற நூல் வெளியிட்டிருக்கிறார். சிவசு நிறைய நிகழ்வுகளையும் புத்தகங்களையும் வெளியிட்டிருக்கிறார். இவ்வாறு அவரை பற்றியுள்ள சிந்தனைகளை நண்பர்கள் அவர் சிற்றேடு வழியாகவும் அவருடைய ஆராய்ச்சி மாணவர்களும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு நல்ல ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு நல்ல ஒரு செயல்பாடாக எனக்கு தெரிகிறது. எனவே நாம் தமிழன் வழியாக ஒரு நவீனத்துவத்தை தமிழுக்கு கொண்டு வந்த ஒரு ஒரு புதுமை புகுத்துபவராக, ஒரு புதுமை பித்தனாக நான் தமிழவனை பார்க்கிறேன். அந்த புதுமைகளை நாம் இனங்கண்டு அதை மேலும் வளர்த்து தேவையானவற்றை மேலும் மேலும் உருவாக்கி கொள்ள வேண்டும். அவருடைய இலக்கிய பணி தொடர வேண்டும். அவர் செய்த பணிகளுடைய தொடர்ச்சியை இளைய தலைமுறை ஏற்றெடுக்க வேண்டும். அதற்கு இத்தகைய அரங்குகள் துணை செய்யும் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து பேராசிரியர் தமிழவன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக உரையாளர்களின் உரைப்பகுதி. தமிழியலுக்கு.